காலையில மாமியாருக்கு முகம் ஒரு பக்கம் இருக்கும், நாத்தனா அந்த கொழுந்தியான்னு சொல்றோம், அவங்களாம் எந்திரிக்க மாட்டாங்க, அவங்களும் தூங்கிட்டு கிடப்பா.
அவங்களுக்கு
அவங்க கதையெல்லாம் அப்புறம் வர வச்சுக்க. அடியே மாப்பிள்ளையே கைக்குள்ள வச்சுக்கிறானு, ஆரம்பத்துல லூஸ் விட்டேன்னா அப்புறம் போச்சு, கைக்குள்ள வச்சுக்கிறானு.
ஆ. அவ்வளவுதான் போச்சு மொத்தம். ஆமா, அங்கிட்டு அங்கிட்டு அவங்க துணி அங்கிட்டு
இங்கிட்டு டியூன் பண்ணுவாங்க. ஆமா, இங்கிட்டு டியூன் வந்து இப்படி இருக்கு, இங்கிட்டு டியூன் இப்படி இருக்கு.
இப்படி இருக்கு.
இப்ப இவன் நினைப்பா நம்ம என்ன தேவை செஞ்சு செஞ்சு நம்ம காப்பாத்திடுவோம் குடும்பத்தை அப்படின்னு.
ஆமா ஆமா,
ஆனா இவன் லேபரா இருக்கிறதுனால அதுக்கும் வழி இருக்காது. அப்ப மனசுக்குள்ள ஒரு வாசி தோணும், என்ன இருந்தாலும் வந்து பொண்ணுக்கு ஏதாச்சும் போடுவாங்கல்ல, 10 பவுனோ 15 பவுனோ போடுவாங்க,
பொண்ணுட்டு. ஆமா, போடுவாங்கல்ல பொண்ணோட சைடுல இருந்து.
அதை வச்சு முன்னேறிடலாம் அப்படின்லாம் பார்ப்பாங்க. அதுலயும் நிறைய பேர் ஒண்ணு அதையும் கொண்டு போய் வச்சு ஒண்ணு இல்லாம போனவனு இருக்கான், தொழில் பண்ண தெரியாம பண்ணி.
அது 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 மாஸ்டர் உண்மைதான்.
ஆமா,
அவன் என்ன ரொம்ப வருஷம் எல்லா கிடந்தாங்களா மாஸ்டர், அவங்களுக்கு என்ன தெரியும்?
இவங்களுக்கு என்ன கல்யாணம் மூவின்னு வச்சுக்க, அந்த இதெல்லாம் தாண்டிக்கின்னு ஒரு வழிய கல்யாணத்தை மூச்சிருவான்.
ஆமா, மூச்சுறான்.
கல்யாணம் மூச்சு இந்த மறு வீடுன்னு போவாங்க பாரு மாப்பிள்ள, மறு வீடு போகையில தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ஆமா, அது
இப்ப போகையில அவனே கொஞ்சம் பதட்டத்துல இருப்பான், கல்யாணம் முடிச்ச பதட்டத்துல.
ஆமா
லவ் மேரேஜ் வேற கதையில போகும், அரேஞ்ச் மேரேஜ் அதிகமா போகுது.
ஆமா ஆமா, அது
ஆமா, ஒரு பதட்டத்துல இவனா போவான், மறு வீடு அங்கவே என்னென்னு இருக்கிறோமோ என்ன விஷயமோ அந்த இதுல இருப்பான்னு வச்சுக்க.
ஆமா,
இதுல என்ன ஆகும்டா, என்னட்ட சொல்லிட்டு போகல, இவ
ஊக
என்னட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே,
போறத ஒரு வார்த்தை சொல்லலையே.
கல்யாணம் முடிஞ்சதோட எல்லாத்தையும் மறந்துட்டானா. எங்க கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாளா நடக்கும் இது, அடுத்த நாள் நடக்கும் இந்த கதை.
அடுத்த நாள் வந்துருவாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி.
ஆமா, அடுத்த நாள் ஆரம்பிக்கிற கல்யாணம் பத்தியாவ மான கல்யாணம் முடிச்சு அடுத்த நாளே மறந்துட்டானா எல்லாத்தையும்.
அவங்க
எல்லாரும் மாதிரி தான் இருக்கான் இப்படின்னு இந்த இப்படி ஒரு குரூப் ஆரம்பிக்கும் மாப்பிள்ள, ஆரம்பிப்பாங்க.
இப்படி ஆரம்பிப்பாங்க மாஸ்டர், உண்மைதான். ஆமா
அப்ப அந்த இவங்க பெண்ண மாப்பிள்ளைய பெத்த அம்மாவுக்கு ஏத்தி விட்டுறது, அடியே இந்த வருடி இப்படி இருந்தீங்கன்னா மகனை முழுங்கிருவா.
ஆமா, இப்படி இருந்தா பேத்தனமா இருக்காத, மகனை முழுங்கிருவா மருமக.
ஆமா மருமக, அதனால வந்து நீ இப்பவே ஒரு கொடுக்கு புடிய போட்டு வச்சுக்கிறேன்னு ஏத்தி விட்டுரு.
அட பாவியலா அப்படின்னு ஏற்றி விட்டுறது. பின்னாடி உட்காந்துக்கிட்டு அவன் கடமை செஞ்சிடறான் கரெக்டா.
இவனே அல்லோலப்பட்டு கல்யாணம் முடிச்சுட்டு கிடப்பான், கடனும் கிடனுமா.
ஆமா,
இவனுக்கு தெரியாமையே பின்னால இந்த வேலையில நடந்துகிட்டு இருக்கேன்.
நடந்துட்டு இருக்கு.
இவன் மாட்டுல போவான், மறு விடுனா அங்க ஒரு 7 நாள் இருப்பாக, கொள்வாக, இப்படி வருவாக.
அப்படிதான் நினைச்சு போவான், வெளில இந்தியா நினைச்சு.
அந்த 7 நாள் கொஞ்சம் ஜாலியா இருப்பான்டா, ஃப்ரீடமா விட்டுருவாங்க.
ஆமா,
7 நாள் சென்று இந்த இதுல அந்த டியூன் பண்ற ஆளுக்கெல்லாம் டியூன் பண்ணி வச்சிருங்க.
வச்சு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க பேஸ்மெண்ட்டத்தை.
ஆமா, இங்கிட்டு அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடு இப்படி டியூன் பண்றது, பொண்ணு வீட்டு சைடு பொண்ணுட்ட அடியே மாப்பிள்ளைய கைக்குள்ள வச்சுக்கிறானே, ஆரம்பத்துல லூஸ் விட்டேன்னா அப்புறம் போச்சு, கைக்குள்ள வச்சுக்கிறானே.
ஆமா, ஆ ஆ, அவ்வளவுதான் போச்சு மொத்தம். ஆமா, அங்கிட்டு அங்கிட்டு அவங்க துணி அங்கிட்டு
இங்கிட்டு டியூன் பண்ணுவாங்க. ஆமா, இங்கிட்டு டியூன் வந்து இப்படி இருக்கு, இங்கிட்டு டியூன் இப்படி இருக்கு.
இப்படி இருக்கு.
இப்ப இதுல பாதிக்கப்படுற யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளை.
செத்த மாப்பிள்ள,
இல்ல
மாப்பிள்ள முத ரெண்டாவது பொண்ணு செதச்சா ரெண்டு பேத்தையும்.
பொண்ணு மாப்பிள்ளை இங்கிட்டு இவ டியூன் கொடுப்பா, இங்கிட்டு இவ இப்படி.
ஆமா
அப்ப அந்த ஒரு வாரம் நல்ல சாப்பாடு கிடைக்கும் மாமியார வீட்டுல,
ஆமா ஆமா,
நல்லா சாப்பிட்டுப்புட்டு ஒரு மாதிரியா இருக்குன்னு வச்சுக்கிறோமா இருந்து அந்த ஒரு வாரம் கழிச்சுட்டு திரும்ப மாப்பிள்ளை வீடு தானே வரணும்.
ஆ ஆமா.
இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அங்கதான் அப்பத்தான் ஆரம்பிக்கும் இவனுக்கு இந்த பிரச்சனைய.
ஆ. ஆமா.
வந்ததோட அது வரைக்கும் பாரு எல்லாருமா இப்ப பொதுவா வந்து 6 மணிக்கு எந்திரிக்கிற ஆளுக்கு இருக்கேன்,
இருக்கு. 7 மணி, 7:30 மணி, 8 மணி இப்படின்னு இருக்கு.
8 மணிக்கு எந்திரிக்கிற ஆளுக்கு இருக்கேன், 10 மணி வரைக்கும் எந்திரிக்கிற ஆளுக்கு இருக்கேன்.
ஆமா. அப்படி இருக்கா? ஆமா ஆமா.
பழைய ஆளுக்கு மட்டும் வெளில நம்ம எந்திரிச்சிருவாங்க.
ஆமா.
என்ன தங்கச்சி மாரோ அக்கா மாரோ இருந்தாலும் அவங்க லேட்டா எந்திரிக்கிற ஆள் இருக்கேன்.
ஆமா இருப்பாங்க.
இப்ப இந்த மருமகன் ஒருத்தி வந்ததுக்கு பிறகு இந்த புள்ள அங்க எப்படி வளர்ந்துருக்குமோ தெரியாது.
தாய் வீட்டுல எப்படி சொல்லுவோம், எல்லா பிள்ளையும் இல்லாட்டா தெரிப்பா, நம்ம தாய் தானே, நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, வளருதா.
ஆமா.
இப்ப அப்படி வளர்ந்த புள்ள கொஞ்சம் அசந்துருச்சுன்னு வச்சுக்க.
ஆ. ஆமா.
காலையில மாமியாருக்கு முகம் ஒரு பக்கம் இருக்கி, நாத்தனா அந்த குழந்தையான்னு சொல்றோம், அவங்களாம் எந்திரிக்க மாட்டாங்க, அவங்களும் தூங்கிட்டு கிடப்பா.
அவங்களுக்கு
அவங்க கதையில அப்புறம் வரைக்கும் வச்சுக்க. இந்த மாமியாருக்கு முகம் ஒரு மாதிரியா போயிடும்.
பாரு, முதல்ல சுண்டுவோம் மாரியா.
ஆமா, ஒரு மாதிரியா சுண்டு.
ஆ.
அப்ப இந்த பிள்ளைக்கு ஒன்றும் புரியாது, புதுசு தானடா, என்ன தெரிய போகுது.
ஆமா. என்ன தெரியும்? ஆமா.
இப்ப இந்த புள்ள போய் சொல்லுவேன், எங்க இந்த மாதிரி வந்து உங்க அம்மா முகத்தை ஒரு மாதிரி திருப்பி இருக்கிறா, இது பிரச்சனையோ அப்படின்னு.
ஆ.
அப்ப இப்ப இவனுக்கு பாரு, ஏற்கனவே கம்பெனி ப்ரெஷரு, லீவு ஒரு மாசம் கொடுத்துருப்பான், 2 மாசம் கொடுத்துருப்பான், கடன் பிரச்சனை, இனி செலவழிக்கணுமா, இந்த சுமையை வேற இழுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை தள்ளணுமா, இவ்வளவுன்னு அவன் அந்த டென்ஷன்ல இருப்பான்.
ஆ. சரி. ஆமா. இழுத்து. ஆமா. ஆமா.
பார்த்தா என்னன்னு பார்த்தோமா, என்ன முண்டாட்டி வந்து என்ன 8 மணிக்கு எந்திரிக்குது, நாங்கெல்லாம் அந்த 5 மணிக்கு எந்திரிச்சு சாயா காப்பி போட்டு ஊடு வாசல்லாம் கூட்டி கோலங்கெல்லாம் போட்டு அப்படி வச்சிருவோமா அப்படின்னு மொத மொத அங்க ஆரம்பிக்கும்.
முக. ஆ. கூட்டி பெருக்கி ஆரம்பிக்கிறது.
8வதுனா
இப்பதான் அதுக்குள்ள ஆரம்பிச்சுட்டாங்க 8வது நாள்.
8வதுனா ஆரம்பிக்குமாப்புல இப்படி.
ஆ.
அப்ப இவனுக்கு என்ன செய்வான், அம்மாக்கு பேசுறதா, நம்மளை நம்பி வந்துருச்சே மனைவின்னு இதுக்கு பேசுறதான்னு தெரியாது.
ஆமா.
பத்தா குறைக்கு இந்த நியூஸ் இந்த புள்ள காதுக்கு போயிருமா, போனத்தோட அம்மா அங்க டியூன் பண்ணி வச்சிருக்குமா, புருஷங்காரனை கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு.
ஆமா. கட்டுக்குள்ள வச்சுக்கிறேனே.
அப்ப இந்த புள்ள வச்சு கொஞ்சம் வேகம் பண்ண, என்ன நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, நான் தான் கரெக்டா எந்திரிச்சிட்டேனா, இவன் மண்டை உருளு.
ஆமா. இப்ப இவன் மாட்டிக்கிட்டான். ஆமா.
இப்ப இங்கிட்டு பேசுறதா இங்கிட்டு பேசுறதான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க மாப்பிள்ள, தாய்க்கு பின் தாரமாம், தாய் வந்த பின் தாய் பாரமாம் வாங்க, தாரம் வந்த பின் அப்படி ஒரு பழமொழி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க.
ஆத்தாடி. ஆ. அப்படிங்க. ஆமா ஆமா. ம்.
அப்ப இவன் ஒரு வார்த்தை போய் கேட்டுருவான், அம்மா ஏம்மா சாயா வந்து நீங்க ஒய்ஃபை போடுமா அப்படின்னு. என்னடா ஒய்ஃபை கண்டுகிட்ட நீ,
அவ்வ என்னடா புதுசா முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
என்ன கண்டுகிட்ட நீ, மூட்டு நாளா நீ நான் தானே உனக்கு சாயா போடுறதுன்னு வச்சேன் வாங்கினா என்ன புதுசா பொண்டாட்டி கண்டுகிட்டதோட சாயா போடணும்னு அவன் சரி அம்மாவுக்கு வந்து வேலை கொடுக்க வேணாம்,
சரி வேணாம், சுமை வேணாம்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஆசையில சொல்ல
அது இப்படி திரும்பிடுறேன்.
இப்படி திரும்பிடு.
ஆமா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு பெருசா போச்சோ அப்படின்னு
ஆமா மாஸ்டர் கரெக்ட் தான். பெருசா போச்சோ, நாங்க போட்டது கஷ்டத்தை கசந்துருச்சோ டீ.
சொல்லிட்டு தான் காலையில நடந்திருந்த பிரச்சனை.
ஆ. அது சரி. ஆ.
கொஞ்ச நேரம் சரி பார்த்தா இவனுடைய அக்காவை தங்கச்சி எழுப்பிடுமா போய் கேட்டியெல்லாம் கதைய புதுசா கல்யாணம் முடிச்ச விட்டோம் இப்படி ஆடுறாங்க அப்படின்ட்டு.
ஆமா. அம்மா எழுப்பிடுவா.
அந்த புள்ள சாயா போறதான் குடிப்பானா இவன், அவங்க அண்ணன்காரனும் தம்பிக்காரனும் வச்சுக்காரனும் தம்பியோ.
ஆ. ஆ.
இந்த புள்ள சம்மந்தமே இல்லாம கோச்சுக்கிறான்.
ஆ, பொண்டாட்டி அந்த பொண்ணு.
மாப்பிள்ள மாமியார் மருமக கதை இருக்குத, பெருசா வரும் மாப்பிள்ள.
ஐயோ பெருசா வரு.
ஆமா, சரியான பெருசா வரும்.
நீங்க சொல்லித்தான் ஆகணும் மாஸ்டர்.
இந்த இன்னல்கள் எல்லாம் சந்திக்குது. இந்த இன்னலெல்லாம் யார் சந்திப்பா தெரியுமா? படிக்காத மேதையை தான் சந்திக்கணும். படிச்சவங்க ரெண்டு பேரும் படிச்சிருப்பாங்க, தனியே போயிருவாப்புல.
ஆமா.
விளங்கிக்கிட்டே இல்லையா?
இப்ப ஒரு ஆள் படிச்சு ஒரு ஆள் படிக்காம வந்தாலே
இப்போ ஒரு ஆள்னா இப்போ வந்து எப்படின்னா, பெண்கள் வந்து பொதுவாக கொஞ்சம் படிச்சிருப்பாங்க.
ஆமா
என்ன அதனால அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்கு. இப்போ நல்லா படிச்சிருந்தா ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு வேற இடத்துக்கு போயிடுவாங்க, பெஸ்ட் ஆப்ஷனுக்கு போயிடுறது.
ஆமா அப்படி.
இப்ப இவன் தான் படிப்பு இல்லாம ஒண்ணும் உழைக்க மட்டும்தான் தெரியும், அந்த காசை எப்படி பேரணும்னு தெரியாதவனால இருப்பான். இப்ப இவனுக்கு என்ன தெரியும்?
தெரியாதுல்ல எல்லாம்.
இங்கிட்டு இவ டீம் பண்ண, இங்கிட்டு இவ டீம் பண்ண,
நல்ல மனசு. அதுக்கு நசிங்கிறோம் மாஸ்டர் நடுவில் மாட்டிக்கிட்டு.
எத்து சுண்ணாம்பாயிருவாங்க. அது இப்ப இது ஸ்டார்டிங்ல, இன்னும் கடக்கணுமே மாப்பிள்ள, எவ்வளவு கடக்கணும் நடக்குமா?
இனி இருக்க கடக்கணுமே. எத்த தண்டியா இருக்கு
அடுத்தடுத்து எவ்வளவு இருக்குது. இப்ப இந்த புள்ள கோச்சுக்கிற, ஆமா, இனி என்ன செய்வான், இப்படியே ஓடும்.
கன்னித்தீவு மாதிரி இருக்கு வாழ்க்கை.
ஒரு அங்கங்க எங்கேயாச்சும் ஒரு டூரு போக முடியாது, ஹனிமூன் போக முடியாது.
போச்சு. போனா எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து போனா முடியும், இல்லைன்னா முடியுமா?
ஆமா, அப்படியே ஒரு வழியா ஹனிமூன் போறேன்னு போனாலுமே இங்க உள்ள ஒரு அக்கம் பக்கம் என்ன உன்னையே கூட்டிட்டு போகாம முன்னாடி மெச்சி மெச்சின்னு கூட்டிட்டு போறான் அப்படிங்கிறது.
போனாலும் அப்படிங்கிறது இத்தனை வருஷம் காலம் தானே அம்மாவை பார்த்துட்டு இருந்தானே.
உன்னை என்னைக்காச்சும் கூட்டிட்டு போயிருப்பானா?
என்னைக்காச்சும் பக்கத்து ஊர் கூட்டு போயிருப்பான் அவன்? கூட்டு போக மாட்டான் இவங்க.
இப்படி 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 ஒரு இருக்கு.
ஆமா.
அப்ப இவனுக்கு இந்த இதுலயே பாரு, கல்யாணம் மூச்சு வந்து அந்த இன்னல்லையே அந்த லீவ் முடிஞ்சது.
அதுக்கு முடிச்சிரு.
லீவ் முடிஞ்சதுமா அப்ப திருப்பி போகணும்.
ஆமா, ஒரு மாசம் ஆச்சுப்பான்னு சொல்லுவாங்க.
இப்ப போகும்போது பாரு பிரச்சனைய, பொண்டாட்டி இங்க விட்டுட்டு போறதா அம்மா வீட்டுல விட்டுட்டு போறதா?
மாட்டிக்கிட்டானே மாட்டிக்கிட்டானே. ஐயோ,
அடுத்து அடுத்து மாப்பிள்ள ட்விஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கு இந்த வாழ்க்கையில.
இதுல கத்தியில் நடக்கிற மாதிரியே இருக்கு மாஸ்டர் அவங்களுக்கு.
கத்தியில் நடக்கிற மாதிரியே தான்.
ஆமா.
ஆமா, அப்ப என்ன ட்விஸ்ட் நடக்குதுன்னா, இப்ப பொண்டாட்டி எங்க விட்டுட்டு போறது, இங்கேயா இல்ல அங்கேயா? அப்ப வந்து பொதுவா வந்து மாமியார் வீட்டுல இருக்கணும், மாமியார் வீட்டுல தான் இருக்கணும், இயல்பா இருக்கேன்.
ஐயய்ய. ஆமா. ம்.
அப்ப வந்து ஆனா அது என்ன சிஸ்டம் தெரியல, மாமியார் வீட்டுல இருக்குது மாப்பிள்ள. அந்த காலகட்டங்கள்ல அவங்கெல்லாம் மாமியார் வீட்டுல இருந்தாலாங்கிறது நமக்கு தெரியல.
தெரியல. இப்ப சொன்னீல நூத்துக்கு உண்மை.
என்ன அது தெரியல.
இப்ப மாமியாரும் எதிர்பார்க்கிற மருமகன் என் வீட்டுல இருக்கணும், ஏன் உலகத்துல நடக்காதான்னு கேட்கிறாங்களே, அந்த மாமியார் முதல்ல எதிர்பார்க்கல
ம் ம் அது பாதி பேர் இருப்பா, பாதி பேர் இல்ல.
இல்ல.